லட்டு தொடைய மொத்தமாக காட்டி சூடேற்றும் நடிகை சரண்யா துராடியின் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நெஞ்சம் மறப்பதில்லை சீரியலின் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமானவர் தான் saranya turadi. இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. இவர் 1987ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். தனது பள்ளி படிப்பை சென்னையில் முடித்தார். இவர் சென்னை எத்திராஜ் கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்ற பின்னர் MABA Vaishnavi மகளிர் கல்லூரி ஒலிபரப்பு தொடர்பு துறையில் முதுகலை பட்டமும் பெற்றார். இவர் ஒரு செய்தி தொகுப்பாளராக தனது மீடியா வாழ்க்கையை தொடங்கினார். இவர் படிக்கும்போதே கலைஞர் டிவியில் செய்தி வாசிப்பாளராகவும் வாய்ப்பு கிடைத்தது. பிறகு ராஜ் டிவி, ஜீ தமிழ், புதிய தலைமுறை போன்ற பல தொலைக்காட்சிகளிலும் செய்தி தொகுப்பாளராக வலம் வந்தவர். பின்னர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான நெஞ்சம் மறப்பதில்லை சீரியல் மூலம் சின்னத்திரைக்கு அறிமுகமானார். இவர் சீரியல்களில் நடித்தே மக்களிடம் பிரபலமடைந்து விட்டார். இதைத் தொடர்ந்து ஆயுத எழுத்து என்ற சீரியலில் நடித்தார். இந்த சீரியலில் நல்ல வரவேற்பை பெற்றதன் மூலம் இவருக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே உருவானது. பின்னர் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ரன் சீரியலிலும் நடித்தார். இவர் ராகுல் சுதர்சன் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். 2019ஆம் ஆண்டு ஜெமினி டிவியில் ஒளிபரப்பான ரோஜா என்ற தெலுங்கு சீரியலில் நடித்து வந்தார். சமீபத்தில் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான வைதேகி காத்திருந்தாள் சீரியலில் நடித்து வந்த இவர் திடீரென்று அந்த சீரியலிலிருந்து நிறுத்தப்பட்டார். சமூக வலைத்தளங்களில் மிகவும் ஆக்டிவாக இருந்து வரும் இவர் தன்னுடைய ஹாட்டான ஃபோட்டோஷூட் நடத்தி ரசிகர்களையும் தன் பக்கம் ஈர்த்து வருகிறார். சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட இவர் தன்னுடைய அழகுகள்லாம் எடுப்பாக தெரியும் விதமான போஸ்ட் கொடுத்துள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள்லாம் யாரெல்லாம் ஜூம் பண்ணி பார்க்குறீங்க என்று கலாய்த்து தள்ளி வருகிறார்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.